கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. December பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் விருச்சிக மாதம் கார்த்திக கார்த்திகை இருபத்தி ஆறாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு இருபத்தி இரண்டு. சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு. திதி கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஏழு வரை. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் காலை ஐந்து ஐம்பது வரை. அதன் பின்னர் ஹஸ்தம். யோகம் பிரீத்தி காலை பதினொன்று பதினொன்று வரை. அதன் பின்னர் ஆயுஷ்மான். கரணம் கௌலவம் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஏழு வரை. அதன் பின்னர் தைதுளை காலை மூன்று நாற்பத்தி மூன்று வரை. அதன் பின்னர் கரசை. வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து ஆறு முதல் ஆறு இருபத்தி இரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு முதல் ஏழு மணி வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பது முதல் பன்னிரண்டு இருபத்தி நான்கு வரை.
அமிர்த காலம் இரவு பத்து மூன்று முதல் பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பத்தி ஒன்பது முதல் ஐந்து முப்பத்தி எட்டு வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
ஒன்று ஐம்பத்தி ஆறு முதல் இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
ஐந்து நாற்பத்தி ஒன்று முதல் ஆறு ஏழு வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
பதினொன்று முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி எட்டு வரை.
சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில், சந்திர ராசி.
டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து இருபது வரை சிம்மம், அதன் பின்னர் கன்னி. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு இரண்டு வரை. யமகண்டம் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஒன்று முதல் நான்கு பதினைந்து வரை. குளிகை காலை ஏழு நாற்பத்தி ஒன்பது முதல் ஒன்பது பதினான்கு வரை.
வெள்ளிக்கிழமை வாரசூலை மேற்கு மற்றும் தென்மேற்கு பன்னிரண்டு நாழிகை. பரிகாரம் வெள்ளம்.
வெள்ளிக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குருஹோரை. பகல் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை குருஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள், ஆபரணம் அணிய, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச சிறந்த நாள். திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே
शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे அஷ்டம்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் நவம்யாம் வாசர பிருகு வாசர யுக்தாயாம் உத்தர பல்குனி நக்ஷத்திர யுக்தாயாம் பிரீத்தி நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் ஆயுஷ்மான் கௌலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் தைதள.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.